அனைவருக்கும் வணக்கம். ஒன்றிய அரசோட ஜனநாயகத்தின் குரல் வளைகள் எந்த அளவுக்கு நசுக்கப்படுகிறது, முறிக்கப்படுகிறது என்பதற்கு ஒரு அடையாளம்தான் நேற்று மாநிலங்களவையில் நடந்த அந்த நிகழ்வு. நம்முடைய மாநிலங்களவை mp abdhulla அவர்கள் பேசியிருக்காரு. காஷ்மீரோட 370 செக்ஷன் 370 ரத்து குறித்து பேசியிருக்காரு. அவர் ஒன்றும் தப்பாக பேசலை. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனியாக மாநில உரிமை குறித்து பேசிட்டு அந்த மாநில உரிமை நிலைநாட்டப்பட்டாதான் அந்த மக்களோட உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று சொல்லி பேசியிருக்காரு. அவர் ஒன்றும் தவறாக ஒன்றும் பேசல. ஆனால் அவர் பேசின கருத்துக்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. குறிப்பா தந்தை பெரியார் அவர்கள் பற்றி பேசினது. தந்தை பெரியார் அவர்கள் பேச்சை கேட்டாலே அவர் நம்மை விட்டு நம்முடைய உணர்வில் கலந்து ஏறக்குறைய 50 ஆண்டுகளாயும் சங்கிகளுக்கு அவர் பேச்சை கேட்டாலே நடுங்குறாங்க அப்படின்னாக்க, அவருடைய பேரை கேட்டாலே நடுங்குறாங்க அப்படின்னா அதுதான் பெரியார் ஏற்படுத்தின தாக்கம். பெரியார் என்பது வெறும் பெயர் அல்ல, பெயர் சொல் அல்ல. அது ஒரு சித்தாந்தம், ஒரு கொள்கை, ஒரு தத்துவம். அதனாலதான் அந்த பெரியார் என்ற பெயரை கேட்டாலே வகுப்புவாத சக்திகள் இந்த படிநிலை சாதிய கட்டமைப்புகள் இப்படியே இருக்க வேண்டும் என்று அந்த சாதிய படிநிலையை பாதுகாத்து கொண்டு இருப்பவர்கள் பெரியார் என்றாலே நடுங்குகிறார்கள். அண்ணன் அப்துல்லா அவர்கள் தவறாக ஒன்றும் பேசிவிடவில்லை. திராவிடர் கழக தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் கூட ஒரு முறை சொன்னாரு, ஒவ்வொரு இனத்திற்கும் தங்கள் சொந்த விதியை தாங்களே நிர்ணயிக்கும் உரிமை உள்ளது என்று கூறியுள்ளார். இதுதான் தந்தை பெரியார் பத்தி அண்ணன் அப்துல்லா அவர்கள் பேசினது. அது நியாயமானது தானே. இப்ப நமக்கு என்ன வேணும் என்பதை நாம தானே நிர்ணயிக்கிறோம். இப்போ எந்த முதல்வர் வேணும்னு மக்கள் தான் தேர்வு செய்யறாங்க, எந்த கவுன்சிலர் வேணும்னு மக்கள் தான் தேர்வு செய்யறாங்க, அதே போல பிரதமர் யார் வேணும்னு மக்கள் தான் தேர்வு செய்யறாங்க. அப்போ ஒரு அரசியல் கட்சி வைக்கிற கோரிக்கைகள் வச்சு தேர்தல் அறிக்கைகளை வச்சு தனக்கு அரசியல் கட்சி வைக்கிற கோரிக்கைகளை மக்களுக்கு எது சரி வருமோ மக்கள் விருப்பத்தை அறிந்து தான் அரசியல் கட்சிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்படி எந்த கட்சி கோரிக்கை வைக்குதோ அதை பெரும்பான்மை மக்கள் ஏற்றுக்கிட்டாக்க அவங்க தான் வந்து முதல்வராக வராங்க, அவங்க தான் வந்து சிஎம் பிரதமராக வராங்க. அப்போ பெரியார் சொன்ன கருத்து ஏற்புடையது தானே. ஒவ்வொரு இனத்திற்கும் தங்கள் சொந்த விதியை தாங்களே நிர்ணயிக்கும் உரிமை உள்ளது என்று சொன்னது சரியான கருத்து தானே. இப்போ அண்ணன் அப்துல்லா அவர்கள் பெரியார் பேரை சொன்ன ஒரே காரணத்துக்காக அவை குறிப்பிலிருந்து நீக்குகிறார்கள் என்றால், பிஜேபிக்காரங்க அவங்களுடைய தலைவர்கள் பேரை அவங்க பேசுறதுக்கு உரிமை இருக்கும்போது மற்ற கட்சிக்காரர்களுக்கு, குறிப்பா திமுக காரங்க பேசுறதுக்கு எப்படி உரிமை இல்லாமல் போகுது? அப்போ பாராளுமன்றத்திலேயே மாநிலங்களவையிலேயே கருத்துரிமை நசுக்கப்படுகிறது அல்லவா? அங்க வந்து மாநிலங்க எம்பிக்களுக்கே அவங்களுடைய கருத்தை சொல்லக்கூடிய உரிமை இல்லைன்னும்போது அந்த குரல் வளைகள், ஜனநாயகத்தின் குரல் வளைகள் அங்கேயே நசுக்கப்படுகிறது. பெரியாரின் பெயரை கேட்டாலே சும்மா அதிருதில்லை என்று சொல்வதை போல அவருடைய பேரை சொன்னாலே சங்கி கூட்டம் பயப்படுறாங்க, அஞ்சி நடுங்குறாங்க. அதுதான் இவங்க வந்து பெரியார் பேரை அவை குறிப்பிலிருந்து நீக்கினதுக்கான இது அவர் மேலே உள்ள பயத்தை காட்டுது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இவ்வளோ நாளாக நம்ம வந்துட்டு பெரியார் பேரை பேரறிஞர் அண்ணா, பெரியார், கலைஞர் இவங்கெல்லாம் மேற்கோள் காட்டி நம்மளுடைய எம்பிக்கள் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போல்லாம் அவங்க வந்து இந்த மாதிரி அவை குறிப்பிலிருந்து நீக்கல. இப்போ ஏன் நீக்கிறாங்க அப்படின்னா, 5 மாநில தேர்தல் நடந்தது இல்லைங்களா? அந்த தேர்தலில் 3 மாநிலத்தில் பிஜேபி வந்து வெற்றி பெற்றுருச்சு. காரணம் வெற்றி வந்து பிஜேபி மேலே இருக்கிற நம்பிக்கையால் இல்லை. ஒன்று, அங்கே வந்து காங்கிரஸ் இந்தியா கூட்டணி அங்கே வந்து கூட்டணி போட்டு நிற்கல, காங்கிரஸ் வந்து தனிச்சு நின்றுது. கூட்டணி போட்டு நின்று இருந்தாக்க கட்டாயம் பிஜேபி அங்கே தோல்வியை சந்திருச்சு. பெரிய வாக்கு வித்தியாசத்திலாம் ஒன்றும் வந்து பிஜேபி ஜெயிக்கல. 1.45%, 2% இந்த மாதிரி ஒரு குறுகிய வாக்கு வித்தியாசத்தில் தான் பிஜேபி ஜெயிச்சது. தெலுங்கானாவில் வேணா காங்கிரஸ் வெற்றி பெற்றது, அமோக வெற்றி பெற்றாங்க. அங்கே வந்து பிஜேபி வெறும் 8 சீட்டு மட்டும்தான் வாங்கினாங்க. காங்கிரஸ் அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சது. மற்ற 3 மாநிலங்கள்லையும் பிஜேபி வந்து சொற்ப ஓட்டு வித்தியாசத்தில் தான். இதுவே இந்தியா கூட்டணி ஒன்று சேர்ந்து அங்கே நின்று இருந்தால் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அங்கே இருக்கிற மக்களே நாங்கள் வந்து பிஜேபிக்கு வாக்களிக்கவே இல்லை, எப்படி பிஜேபி ஓட்டு வெற்றி பெற்றது, ஏதோ தப்பு நடந்திருக்குது, இவிஎம் மிஷினில் ஏதாவது தப்பு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இணையத்தில் வந்துட்டு அங்கே இருக்கிற மக்களே வந்து அங்கே கருத்து சொல்லிட்டு ஏறக்குறைய 5000 பேர் கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை அங்கே இருக்குது. அங்கே இருக்கிற வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக் மூலமாக அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து நாங்கள் தேர்வு செய்யாத ஒருத்தர் எப்படி வெற்றி பெற்று எப்படி ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியும்ட்டு அந்த கட்சியை ஏற்றுக்க உள்ள முடியாத சூழ்நிலை தான் அப்படி இருக்கு. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, அப்படி இருந்து நீங்கள் ஏதோ அங்கே வந்துட்டு மக்களை ஏமாற்றி கோல்மால் பண்ணி அங்கே வெற்றி பெற்றுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, பெரியாருன்னு பேரை சொன்னாலே நீங்கள் வந்து எடுக்கிறீங்கன்னா, அப்போது தமிழ்நாட்டோட வாக்கு இல்லைனாலும் அங்கேருந்து சீட்டு நமக்கு கிடைக்கலனாலும் வட மாநிலத்தை வச்சு நம்ம வந்து வெற்றி பெற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு. அதனால தான் எப்படியும் பெரியார் பேரை கேட்ட எடுத்தா இங்கே தமிழ்நாட்டு மக்கள் கொதிப்பாங்க, கோவப்படுவாங்க, பிஜேபிக்கு வரக்கூடிய அந்த ஓட்டும் வராமல் போகும்னு நல்லாவே தெரியும் அவங்களுக்கு. பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்றவே முடியாது அப்படின்றது நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த முடிவை அவை குறிப்பிலிருந்து இதை எடுத்திருக்கிறாங்க. இப்போ நாம செய்ய வேண்டியது என்னன்னாக்க, இது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. அங்க அவை குறிப்பிலிருந்து எடுத்துட்டாங்க. பெரியார் சேலத்தில் இருக்கக்கூடிய, எங்க ஊர் தான் சேலம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல அங்க பேராசிரியராக பணிபுரியக்கூடிய இரா சுப்பிரமணியம் என்பவர் வந்து இதழியல் துறை ஆசிரியராக இருக்காரு. அவர் வந்துட்டு பெரியாரோட புத்தகம் வெளியிட்டதுக்காகவும் மெக்காலேவோட புத்தகம், மெக்காலே யாருன்னு தெரியும் இல்லைங்களா, கல்வியை வந்து பொதுமைப்படுத்தினவர், அனைவருக்கும் சமமான கல்வியை கொண்டு வந்தவரே மெக்காலே தான். அந்த மெக்காலே கல்வி முறை தான் இன்றும் நடைமுறையில் இருக்கு. அவரை பற்றின புத்தகம் எழுதுனதுக்காகவும் அந்த பெரியார் யூனிவர்சிட்டியில் இருக்கிற துணைவேந்தர் வந்துட்டு மெமோ கொடுத்துருக்காங்க. பேராசிரியர் சுப்பிரமணியன் அவர்களுக்கு மெமோ கொடுத்துருக்காங்க. பெரியாரும் மெக்காலேவும் யார் தடை செய்யப்பட்டவங்களா, சட்டத்தால் தடை செய்யப்பட்டவங்களா? கோடிக்கணக்கான மக்களால் பெரியார் வந்து விரும்பப்படுகிறார்.
ஒவ்வொருத்தரோட உணர்வுலையும் கலந்து இருக்கிறார். தமிழக மக்களோட உணர்வுல கலந்துருக்கிறாரு. இந்த தமிழக மக்களோட தமிழ் மக்களோட உரிமைக்காக குரல் கொடுத்து இந்த சமூக நீதியை தமிழ்நாட்டில் நிலை நிறுத்தினதுக்கு தந்தை பெரியார் அவர்கள் தான் முழு முதற் காரணம். அவரை நாங்கள் வந்துட்டு வெறும் பெயரளவில் பார்க்கல, எங்கள் உணர்வோட கலந்தவர், தமிழ் மக்களோட உணர்வோட கலந்தவர். அப்படிப்பட்டவருக்கு பேர் நீங்கள் வந்துட்டு அவர் புத்தகத்தை வெளியிட்டாருன்றதுக்காக தோழர் பேராசிரியர் ரா. சுப்பிரமணியன் அவர்களுக்கு நீங்கள் வந்து மெமோ கொடுக்குறீங்கன்னா, அப்போது பாராளுமன்றத்தில் பெரியார் பேரை சொன்னாலும் நீங்கள் வந்துட்டு அவை குறிப்பில் இருந்து எடுக்கிறீங்க. யார் பெரியார் பற்றி பேசினாலும் எழுதினாலும் அவங்க மேலே தண்டிக்கப்படுகிறது என்றால், அப்போது அந்த பெரியார் ஏற்படுத்தின தாக்கம் இருக்கு இல்லையா, அவர் பேரை கேட்டாலே அஞ்சி நடுங்குறீங்கல்ல. இது தொடரும். இன்றைய தலைமுறைகள் பெரியார்னா யார் யார் யாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வழிகாட்டிட்டு இருக்கீங்க. இளைஞர்களுக்கு நாங்கள் எங்களுடைய பரப்புரை வந்துட்டு அதான் ரொம்ப எளிதாக சொல்லுவாங்கல்ல, அமிழ்தம் கூட மெதுவாக தான் போய் சேரும். ஆனால் விஷம் வந்து விஷம் போல பரவும், கெட்டது வந்து விஷம் போல பரவுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் நீங்கள் எந்த அளவுக்கு பெரியார் மேலே தாக்குதல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பெரியார் வந்து மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்துவார். அவர்கள் மக்களோட உணர்வோட கலந்துருப்பார். அதை தான் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. எங்கும் எதிலும் எல்லாத்திலும் பெரியார், பெரியாரின் பெயரை எங்கும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் பயன்படுத்துவோம், அனைவரும் பயன்படுத்துங்கள் என்று திமுகவோட முதல்வர் அவர்கள் ட்வீட் பண்ணியிருக்காரு. பயன்படுத்துவோம். நீங்கள் எடுத்துட்டீங்கன்றதுக்காகலாம் எங்கள் உணர்வுல இருந்து யாராலையும் பெரியாரை எடுக்க முடியாது. எங்கள் ஊனோடும் உணர்வோடும் கலந்தவர். பயன்படுத்துவோம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுதும் பெரியாரை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு பெரியாரிஸ்டுகள் ஒவ்வொருவருக்கும். பெரியாரால் பயனடைந்த இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தனித்து இருக்குன்னா பிஜேபியால் இங்கே காலூன்ற முடியல, தாமரை மலரவே மலராதுன்ற ஒரு சூழ்நிலை இங்கே இருக்குன்னா அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம்.
அந்த தாக்கத்தை இந்தியா முழுதும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம கருப்பு சட்டை போட்டவர்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. பெரியாரியலை உள்வாங்கினவங்க ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. எப்படி இந்த 3 மாநிலங்களில் இவிஎம் மிஷினை வச்சியோ தில்லுமுள்ளு பண்ணியோ ஜெயிச்ச மாதிரி கணக்கு காட்டினாங்களே, அந்த மாதிரி தவறு மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சியோட சஞ்சய் ராவத் சொன்ன மாதிரி எங்கேயோ தப்பு நடந்திருக்குது, காங்கிரஸ் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லிட்டு அவருடைய இதழில் வந்து எழுதியிருக்காரு. அந்த மாதிரி மீண்டும் அந்த தப்பு நடக்காமல் பார்க்க வேண்டியது இந்தியா கூட்டணியோட தலைவர்களுக்கு அந்த பொறுப்பு கூடுதலாக இருக்கிறது. அந்த தப்பு மீண்டும் நடக்கக்கூடாது. இந்தியா கூட்டணி வென்றே தீரும். 2024 தந்தை பெரியாரின் கொள்கை, சமூக நீதி கொள்கை நம்மளை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க பகிர்ந்து கருத்து சொல்லி ஆதரவு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.